இந்த அதிகாரங்களை குறித்ததான தெளிவு நமக்குள்ளே இருந்தால் இந்த வார்த்தை எங்களுக்கு இலகுவாக விளங்கிக் கொள்ளக்கூடியதாக இருக்கும். தேவ ஜனமே, பரலோக ராஜ்யம் என்பது ஒரு மிகப்பெரிய ஒரு பொக்கிஷம். அதனுடைய திறவுகோலை எங்களிடத்திலே தருவதா இருக்குமா இருந்தால் அதை விட வேறு இம்மையிலும் மறுமையிலும் வேறு ஒரு உதவிக்கு அதிகாரமும் கிடையாது. பிரியமானவர்களே, எவ்வளவு ஒரு அருமையான தெய்வம் பாருங்களேன். பரலோக ராஜ்யத்தின் திறவுகோள்களை நான் உனக்கு தருவேன். எவ்வளவு ஒரு ஆரோக்கியமான மகிழ்ச்சியான உச்சபட்ச ஆசீர்வாதம். ஏனென்றால் தேவனுடைய ராஜ்யத்திலே தீமை இல்லை, மரணம் இல்லை, கண்ணீர் இல்லை, பசி இல்லை, பஞ்சம் இல்லை. கரங்களை தட்டி தேவனை மகிமைப்படுத்துவோம். ஆமென். பரலோக ராஜ்யத்தின் திறவுகோலை ஆண்டவர் இன்று உனக்கு தர விரும்புகிறார். ஆமென், ஆமென். தேவனுடைய காரியம் பெரிய காரியம் பிரியமானவர்களே. குடும்பங்கள், ஆண்டவருடைய சபைகள் ஏன் உடைந்து போகின்றன? பொதுவாக அடிப்படை காரணம் ஆண் அங்கே அதிகாரம் செலுத்துவது என்பதுதான் அங்குள்ள பிரச்சனை. ஆண்டவருடைய சபைகள் உடைக்கப்படுவதனுடைய பிரதானமான காரியம் அதிகாரம். தேவனுடைய தரிசனத்தை செய்வதற்கு முடியாமல் இருக்கின்ற போட்டி பிரச்சனை எல்லாம் காரணம் அதிகாரம் யாருடைய கையில இருப்பது என்பதுதான் இங்கு உடைக்கப்படுகின்றதற்கான அடிப்படை காரணங்களை நாங்கள் பார்க்கின்றோம். இங்கு நாங்கள் பார்க்கிறோம், ஒரு பக்கம் பிசாசு இயேசு கிறிஸ்துவை கொண்டு வந்து தன்னிடத்திலே தான் எல்லா அதிகாரம் இருக்கிறது என்று காண்பிக்கிறான். இன்னொரு பக்கம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து தம்முடைய சீஷர்களிடத்திலே அதிகாரங்களை கொடுக்கிறார் என்பதை நாங்கள் பார்க்கிறோம். எங்களுக்கு இந்த சத்தியங்களினுடைய அடிப்படை விளங்கிக் கொண்டால் தேவனுடைய ராஜ்யத்தை நாங்கள் பாதுகாப்பது மாத்திரமல்ல, மகிழ்ச்சியாக சந்தோஷமாக அவருக்கு பிரியமானபடி ஊழியம் செய்ய உதவியாயிருக்கும். கவனிப்போம், மத்தேயு 4:8, 9, 10.
மறுபடியும் பிசாசு அவரை மிகவும் உயர்ந்த மலையின் மேல் கொண்டு போய் உலகத்தின் சகல ராஜ்யங்களையும் அவைகளின் மகிமையையும் அவருக்கு காண்பித்து, நீர் சாஷ்டாங்கமாய் விழுந்து என்னை பணிந்து கொண்டால் இவைகளை எல்லாம் உமக்கு தருவேன் என்று சொன்னான். அப்பொழுது இயேசு, அப்பாலே போ சாத்தானே, உன் தேவனாகிய கர்த்தரை பணிந்து கொண்டு அவர் ஒருவருக்கே ஆராதனை செய்வாயாக என்று எழுதியிருக்கிறதே என்றார்.
நீர் சாஷ்டாங்கமாய் விழுந்து என்னை பணிந்து கொண்டால் இவைகளையெல்லாம் உமக்கு தருவேன் என்று சொன்னான். பாருங்க, எவ்வளவு பொய் என்று எங்களுக்கு தெரியும். பிசாசானவனிடத்திலே அதிகாரங்கள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அப்பொழுது இயேசு, அப்பாலே போ சாத்தானே, உன் தேவனாகிய கர்த்தரை பணிந்து கொண்டு அவர் ஒருவருக்கே ஆராதனை செய்வாயாக என்று எழுதியிருக்கிறதே என்றார். என்ன கண்பானவர்களே, ஒரு பக்கம் பிசாசு சொல்லுகிறான், என்னிடத்திலே தான் சகல அதிகாரமும் இருக்கிறது. இன்னொரு பக்கம் கர்த்தர் சொல்லுகிறார், இயேசு சொல்லுகிறார், கர்த்தரை பணிந்து கொண்டு அவர் ஒருவருக்கே ஆராதனை செய்வாயாக என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆகவே இந்த அதிகாரங்களுக்காக நாங்கள் யாரை ஆராதிக்க போகின்றோம்? கர்த்தருக்கு பிரியமானபடி தேவனுடைய சித்தத்தின்படி நாங்கள் போவது என்று சொன்னால் அது ஒடுங்கின வழிதான், அது விசாலமான வழி கிடையாது பிரியமானவர்களே. ஆனால் பிசாசினுடைய அழைப்பு விசாலமாய் இருக்கிறதை நாங்கள் பார்க்கிறோம். கவனிக்கலாம், மத்தேயு 8:9.
நான் அதிகாரத்துக்கு கீழ்ப்பட்டவனாய் இருந்தும் எனக்கு கீழ்ப்பட்டிருக்கிற சேவகரும் உண்டு. நான் ஒருவனை போ என்றால் போகிறான், மற்றவனை வா என்றால் வருகிறான், என் வேலைக்காரன் இதை செய் என்றால் செய்கிறான் என்றார்.
இங்க இருக்கிற அதிகாரம், இந்த அதிகாரத்தினுடைய பவர் எப்படி இருக்கிறது? போவென்றால் போகிறான், வா என்றால் வருகிறான், இதை செய் என்றால் செய்கிறான். அப்படிப்பட்ட ஒரு நூற்றுவ அதிபதி ஒருவன் தான் இயேசு கிறிஸ்துவிடத்திலே மூப்பர்களை அனுப்பி தன்னுடைய வேலைக்காரனுக்கு சுகம் வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்ற சம்பவத்தை பார்க்கிறோம். அதிகாரம் என்றால் அதுதான், போவென்றால் போதல், வா என்றால் வருதல். அந்த அதிகாரத்தினுடைய பவர் அப்படித்தான் இருக்கிறது பிரியமானவர்களே. கவனிப்போம் இயேசு கிறிஸ்துவினுடைய காரியத்தை. மத்தேயு 16:19.
பரலோக ராஜ்யத்தின் திறவுகோல்களை நான் உனக்கு தருவேன். பூலோகத்திலே நீ கட்டுகிறது எதுவோ அது பரலோகத்திலும் கட்டப்பட்டிருக்கும். பூலோகத்திலே நீ கட்டவிழ்ப்பது எதுவோ அது பரலோகத்திலும் கட்டவிழ்க்கப்பட்டிருக்கும் என்றார்.
இந்த அதிகாரங்களை குறித்ததான தெளிவு நமக்குள்ளே இருந்தால் இந்த வார்த்தை எங்களுக்கு இலகுவாக விளங்கிக் கொள்ளக்கூடியதாக இருக்கும். தேவ ஜனமே, பரலோக ராஜ்யம் என்பது ஒரு மிகப்பெரிய ஒரு பொக்கிஷம். அதனுடைய திறவுகோலை எங்களிடத்திலே தருவதா இருக்குமா இருந்தால் அதை விட வேறு இம்மையிலும் மறுமையிலும் வேறு ஒரு உதவிக்கு அதிகாரமும் கிடையாது பிரியமானவர்களே. எவ்வளவு ஒரு அருமையான தெய்வம் பாருங்களேன். பரலோக ராஜ்யத்தின் திறவுகோள்களை நான் உனக்கு தருவேன். எவ்வளவு ஒரு ஆரோக்கியமான மகிழ்ச்சியான உச்சபட்ச ஆசீர்வாதம். ஏனென்றால் தேவனுடைய ராஜ்யத்திலே தீமை இல்லை, மரணம் இல்லை, கண்ணீர் இல்லை, பசி இல்லை, பஞ்சம் இல்லை, கரங்களை தட்டி தேவனை மகிமைப்படுத்துவோம். ஆமென். பரலோக ராஜ்யத்தின் திறவுகோலை ஆண்டவர் இன்று உனக்கு தர விரும்புகிறார். ஆமென், ஆமென். தேவனுடைய காரியம் பெரிய காரியம் பிரியமானவர்களே. நாங்கள் சாதாரணமான ஒரு காரியத்துக்காக அழுது கொண்டிருக்கிறோம், அது கிடைக்க வேண்டும் என்று ஏங்கிக் கொண்டிருக்கிறோம். ஆனால் ஆண்டவர் எவ்வளவு நல்லவர் பாருங்களேன். பரலோக ராஜ்யத்தின் திறவுகோள்களை நான் உனக்கு தருவேன் என்று ஆண்டவர் சொல்கிறதை பார்க்கிறோம். கவனிப்போம். மத்தேயு 16:13, 14.
பின்பு இயேசு பிலிப்பு செசரியாவின் திசைகளில் வந்தபோது தம்முடைய சீஷரை நோக்கி, மனுஷகுமாரனாகிய என்னை ஜனங்கள் யார் என்று சொல்லுகிறார்கள் என்று கேட்டார். அதற்கு அவர்கள், சிலர் உம்மை யோவான் ஸ்நானன் என்றும், சிலர் எலியா என்றும், வேறு சிலர் எரேமியா அல்லது தீர்க்கதரிசியில் ஒருவர் என்று சொல்லுகிறார்கள் என்றார்கள்.
இந்த இடத்துல நாங்கள் பார்க்கின்ற காரியம், ஜனங்கள், சாதாரணமான மக்கள் எப்படி என்னை குறித்து, இயேசுவை குறித்து பேசுகிறார்கள் என்று அவர் கேள்வி கேட்கிறார். யோவான் ஸ்நானகன், எலியா, எரேமியா, யாரோ ஒரு தீர்க்கதரிசி என்று அவர்கள் பேசுகிறார்கள் என்று பதில் கிடைக்கிறதை நாங்கள் பார்க்கிறோம். பரலோக ராஜ்யத்தை திறப்பு வேணுமா உங்களுக்கு? வாசிப்போம். மத்தேயு 16:15, 16.
அப்பொழுது அவர், நீங்கள் என்னை யார் என்று சொல்லுகிறீர்கள் என்று கேட்டார். சீமோன் பேதுரு பிரதியுத்தரமாக, நீர் ஜீவன் உள்ள தேவனுடைய குமாரனாகிய கிறிஸ்து என்றான்.
முதல் கர்த்தராகிய இயேசு ஜனங்கள் என்ன பேசுகிறார் என்று கேட்டார். இப்பொழுது அவரோடு நின்ற சீஷர்களை பார்த்து கேட்கிறார், நீங்கள் என்னை யார் என்று சொல்கிறீர்கள் என்று கேட்டார். அதற்கு ஒருத்தன் முந்தி அடித்துக் கொண்டு பதில் சொல்றார் பாருங்களேன். சீமோன் பேதுரு, நீர் ஜீவனுள்ள தேவனுடைய குமாரனாகிய கிறிஸ்து என்றான். தேவ ஜனமே, எங்களுடைய வாழ்க்கையிலே இந்த உலகத்திலே எப்பொழுதுமே நாங்கள் அறிக்கை பண்ண வேண்டிய காரியம், நீர் ஜீவனுள்ள தேவனுடைய குமாரனாகிய கிறிஸ்து. ஏனென்றால் கிறிஸ்து வழியாகத்தான் நாங்கள் பரலோகம் போக முடியும். கிறிஸ்து வழியாகத்தான் நாங்கள் ஜெபம் பண்ண முடியும். ஆகவே எங்களுக்கு இந்த அடிப்படையான காரியத்திலே தெளிவு இருந்தால் எங்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கை தன்னுடைய பாட்டிலே மிக இலகுவாக நாங்கள் செல்வதற்கு அது உதவியாயிருக்கும். பிரியமானவர்கள், நீர் ஜீவனுள்ள தேவனுடைய குமாரனாகிய கிறிஸ்து என்றான். வாசிப்போம் 17, 18.
இயேசு அவனை நோக்கி, யோனாவின் குமாரனாகிய சீமோனே, நீ பாக்கியவான். மாம்சமும் இரத்தமும் இதை உனக்கு வெளிப்படுத்தவில்லை, பரலோகத்தில் இருக்கிற என் பிதா இதை உனக்கு வெளிப்படுத்தினார். மேலும் நான் உனக்கு சொல்லுகிறேன், நீ பேதுருவாய் இருக்கிறாய், இந்த கல்லின் மேல் என் சபையை கட்டுவேன், பாதாளத்தின் வாசல்கள் அதை மேற்கொள்ளுவதில்லை.
அடிப்படையான விஷயம் இயேசு சிம்பிளா சொல்லி முடிக்கிறார். மாமிசமும் ரத்தமும் உனக்கு வெளிப்படுத்தும். சாதாரணமான மனுஷர்கள், இந்த மாமிசத்திலே வாழ்கின்ற மனுஷர்கள், இந்த புத்தி இந்த அறிவிலே வாழ்கின்ற மனுஷர்களுக்கு இது விளங்காது.
பரலோகத்தில் இருக்கிற என் பிதா உனக்கு வெளிப்படுத்தினார். இந்த சபையிலே யார் இருக்கிறோம் என்று சொன்னால், பரலோகத்தில் இருக்கிற பிதா நம்மை இழுத்துக் கொண்டபடியினால் தான் இங்கே இருக்கிறோம். கரங்களை தட்டி பிதாவை மகிமைப்படுத்துவோம். ஆமென். எல்லாத்திலும் இந்த மாமிசத்திலே ரத்தத்தாலே நாங்கள் சிந்திக்க முடியாது. ஒரு பைத்தியக்கார கூட்டம் என்று நாங்கள் கொரிந்தியர்களில் சொல்லப்பட்டது போல நாங்கள் இருப்போம். ஒரு கிறிஸ்துவினுடைய சிலுவை எப்படி இருக்கிறதா மற்றவர்களுக்கு பைத்தியமாக இருக்கிறது, எங்களுக்கு அது தேவ பெலனாக இருக்கிறது என்று பார்க்கிறோம். இதுதான் விஷயம். மேலும் நான் உனக்கு அதனால இந்த பரலோக ராஜ்யத்தினுடைய நன்மைகள், ஆசீர்வாதங்கள், கிருபைகள் எப்பொழுதும் எங்களுக்கு திறந்திருக்கின்றன. எங்களுடைய கையிலே திறப்பு இருக்கிறது. ஆனால் நாங்கள் அதை என்ன செய்கிறோம்? திறந்து அதை எடுக்க முடியாதபடி நாங்கள் மாமிசத்திலே சிந்திக்கிறபடியினாலே அவைகளை பெற்றுக்கொள்ள முடிவதில்லை. மேலும் நான் உனக்கு சொல்லுகிறேன், நீ பேதுருவாய் இருக்கிறாய், இந்த கல்லின் மேல் என் சபையை கட்டுவேன், பாதாளத்தின் வாசல்கள் அதை மேற்கொள்வதில்லை. நாங்கள் பார்க்கின்ற காரியம் அடிப்படை பிதாவிடத்திலே இருந்து கொடுக்கப்பட்ட சத்தியம் யாருக்கு புரிந்து கொண்டது? யார் புரிந்து கொண்டது? பேதுரு. அதனால அடிப்படை சத்தியத்தின் மேலே, மூளைக்கல்லாகிய இயேசு கிறிஸ்துவின் மேலே நான் சபையை கட்டுவேன் என்று ஆண்டவர் சொல்கிறார். 19.
பரலோக ராஜ்யத்தின் திறவுகோல்களை நான் உனக்கு தருவேன். பூலோகத்திலே நீ கட்டுகிறது எதுவோ அது பரலோகத்திலும் கட்டப்பட்டிருக்கும். பூலோகத்திலே நீ கட்டவிழ்ப்பது எதுவோ அது பரலோகத்திலும் கட்டவிழ்க்கப்பட்டிருக்கும் என்றார்.
பாருங்க, மாமிசத்தோடும் ரத்தத்தோடும் பரலோக ராஜ்யத்தினுடைய திறவுகோலை எடுத்து திறந்த ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள முடியாது பிரியமானவர்களே. பரலோக பிதா எங்களுக்கு அதை வெளிப்படுத்தணும் என்றால் அதுதான் விசுவாசம். விசுவாசத்தை தொடக்கிறவர் முடிக்கிறவரும் அவர்தான். இந்த திறப்பை நாங்கள் திறந்து இந்த பரலோக ராஜ்யத்துக்குரிய நன்மைகள், ஆசீர்வாதங்கள், கிருபைகளை அனுபவிக்க வேண்டுமா இருந்தால் நாங்கள் இயேசு கிறிஸ்துவை அறிக்கை பண்ணுகிற பிள்ளைகளாக, அவரை குறித்ததான தெளிவான வெளிப்பாடுள்ள பிள்ளைகளாக நாங்கள் இருக்க வேண்டும். அது நிச்சயமாய் அறிவிலோ மாமிசத்திலோ ரத்தத்தினாலோ அதை புரிந்து கொள்ள முடியாது. ஆகவே எங்களுடைய எந்த சூழ்நிலையிலும் நாங்கள் உடனடியாக மாமிசத்திலே சிந்திக்காதபடி, மனித அறிவிலே சிந்திக்காதபடி, தேவனுடைய சித்தம் என்ன, தேவனுடைய நோக்கம் என்ன, அவர் எதற்காக என்னை அழைத்திருக்கிறார், எதற்காக இப்படி என்னை கூடி நாங்கள் ஆராதனை செய்ய வைத்திருக்கிறார் என்ற காரியங்களை கவனிக்கும்படி ஆண்டவர் அழைத்திருக்கிறார். பிரியமானவர்களே, எப்பொழுதும் அந்த உயர்ந்த சிந்தனையிலே நாங்கள் இருக்க வேண்டும் என்று நாங்கள் மறக்கக்கூடாது.
பாருங்களேன், மத்தேயு 19 மற்றது 18:18 கவனிப்போம்.
பரலோக ராஜ்யத்தின் திறவுகோல்களை நான் உனக்கு தருவேன். பூலோகத்திலே நீ கட்டுகிறது எதுவோ அது பரலோகத்திலும் கட்டவிழ்க்கப்பட்டிருக்கும். பூலோகத்திலே நீ கட்டவிழ்ப்பது எதுவோ அது பரலோகத்திலும் கட்டவிழ்க்கப்பட்டிருக்கும் என்றார்.
இதெல்லாம் பேதுருவுக்கு ஆண்டவர் நேரடியாக சொல்லுகிறார். 18ஆம் அதிகாரம் 18ஆம் வசனத்தை கவனிப்போம். பூலோகத்திலே
பூலோகத்திலே நீங்கள் எவைகளை கட்டுவீர்களோ அவைகள் பரலோகத்திலும் கட்டப்பட்டிருக்கும்.
இதுல வந்து புளூரல், நீங்கள், அங்கே உனக்கு என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இது நீங்கள் என்று எல்லா சீஷர்களுக்கும் ஆண்டவர் சொல்லுகிறார். உண்மையான விஷயம் அதுதான். ஏனென்றால் எல்லா சீஷர்களையும் தான் ஆண்டவர் சொல்லுகிறார், என்னையும் உங்களையும் தான் ஆண்டவர் சொல்லுகிறார். எல்லாருக்கும் தான் அந்த திறவுகோல்களை அவர் தர விரும்புகிறார். எப்படி யாருக்கு கொடுப்பார் என்று சொன்னால், முதலாவது பிதாவானவர் வெளிப்படுத்த வேண்டும். இரண்டாவது சத்தியம் தெரிஞ்சவர்கள் இயேசுவை அறிக்கை பண்ண வேண்டும். பேதுருவுக்கு இயேசு சொல்லிவிட்டார், உனக்கு பிதா அதை வெளிப்படுத்தினபடியால் தான் உனக்கு அது விளங்குகிறது என்று. அதே போல நானும் நீங்களும் கிறிஸ்துவை அறிக்கை பண்ணும் பொழுது மாத்திரம்தான் பரலோகத்தோடு நாங்கள் தொடர்பு கொள்ள முடியும், அந்த திறவுகோலை எடுக்க முடியும், அந்த ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள முடியும். ஆகவே நமக்கு முன்பாக நிறுத்தப்பட்டிருக்கிற இயேசு கிறிஸ்து மூலம்தான் நமக்கு அந்த ஆசீர்வாதங்கள் வருகிறது என்பதை மறந்து போகாதீர்கள். எந்த சூழ்நிலையிலும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை நீங்கள் அறிக்கை பண்ணி பாருங்கள். ஓ ஜீசஸ், நீர் என்னுடைய ரிடீமர், நீர் என்னுடைய ரட்சகர், நீர் என்னுடைய மெசியா, நீர் என்னை சுகப்படுத்துகிறவர், நீர் மெசியா ராஃபா, எனக்காக அடிக்கப்பட்டவர், என்னுடைய பாவங்களை மன்னிக்கிறவர் என்று இயேசு கிறிஸ்துவை நீங்கள் அறிக்கை பண்ணி பாருங்கள். உங்களுடைய வாழ்க்கையிலே இந்த பரலோக ராஜ்யத்தினுடைய திறவுகோள்களினாலே இந்த ஆசீர்வாதங்களை சுதந்திரிக்க முடியும், பெற்றுக்கொள்ள முடியும். இங்கே பிசாசானவன் புழுகுற காரியத்தை நாங்கள் கேட்கக்கூடாது. தன்னிடத்தில் அதிகாரம் இருக்குன்னு சொல்லி யாரோ ஒருத்தன் சொல்லி கொண்டிருப்பான். அந்த அதிகாரம் எங்களுக்கு தேவையில்லை, அந்த வசதி எங்களுக்கு தேவையில்லை. அவன் பொய் சொல்லுகிறான். சகல அதிகாரங்களும் ஆசீர்வாதங்களும் ஆரிடத்திலே இருந்து வருகின்றன. இயேசு கிறிஸ்து மூலமாகத்தான் நாங்கள் பெற்றுக்கொள்ள முடியும். வேறு எந்த குறுக்கு வழிகளிலும் பெற்றுக்கொள்ள முடியாது பிரியமானவர்களே. எந்த உயர்வோ எந்த மேன்மையோ இயேசு கிறிஸ்து மூலம்தான் வர வேண்டும். ஆமென். கரங்களை தட்டி இயேசுவை மகிமைப்படுத்துவோம். ஆமென். கிறிஸ்துவுக்குள் அவர் நம்மை உன்னதங்களில் உள்ள சகல ஆசீர்வாதங்களினாலும் ஆசீர்வதித்திருக்கிறார். ஆகவே குறுக்கு வழியிலே பிசாசனுடைய காரியங்களிலே நாங்கள் கவனம் செலுத்தாதபடி தேவன் தருகின்ற மேன்மை உயர்வுகளை கவனித்துக் கொள்வோம். நாங்கள் பார்க்கலாம், இயேசு கிறிஸ்து இவர்களுக்கெல்லாம் அதிகாரம் கொடுத்த இயேசு யார்? பிசாசை பார்த்து பிசாசு சொல்லுகிறான், என்னிடத்திலே அதிகாரம் உண்டு. இயேசு சொல்லுகிறான், என்னிடத்திலே அதிகாரம் உண்டு. கவனிப்போம். மத்தேயு 28:18.
அப்பொழுது இயேசு சமீபத்தில் வந்து அவர்களை நோக்கி, வானத்திலும் பூமியிலும் சகல அதிகாரமும் எனக்கு கொடுக்கப்பட்டது.
கரங்களை தட்டி இயேசுவை மகிமைப்படுத்துவோம். ஆமென்.
பூமியிலும் சகல அதிகாரமும் இயேசுவுக்கு கொடுக்கப்பட்டது.
ஆமென்.
வியாதி, பலவீனம், ஏலத்தலத்தில் அதிகாரம் இல்லையா? சுவிஸ் பாஸ் தாராங்க இல்லையா? எங்க உங்களுக்கு பிரச்சனையும்? மனைவி உங்களை அடக்கி வச்சிருக்கிறாங்களா? அல்லது புருஷன் உங்களை அடக்கி வச்சிருக்கிறாங்களா? அதிகாரம் ஒன்றும் கவலைப்பட. ஆரண்டி எல்லாம் கிடக்கு, ஆரண்டி எல்லாம் கிடக்கு. இயேசுவட்ட அடிச்சு சொல்லணும் ஜீசஸ் அதான விளங்கப்படுத்துறார் ஆவியானவர். ஜீசஸ் ஜீசஸ் என்று சொல்லுங்க.
ஆமென்.
யார்கிட்டையும் அதிகாரம் கிடையாது பிரியமானவர்களே. இயேசுவினுடைய அதிகாரத்துக்கு உட்பட்டவர்களாக வாழும் பொழுது எங்களுக்கு ஜீவன், பெலன், சுகம் இருக்கிறது. கரங்களை தட்டி இயேசுவை மகிமைப்படுத்துவோம். ஆமென். பூரண ஆசீர்வாதம் அவருக்குள்ளாகத்தான் இருக்கிறது பிரியமானவர்களே. ஆகவே ஆண்டவர் சொல்லுகின்ற இந்த வார்த்தையின்படி அந்த அதிகாரத்துக்கு உட்பட்ட பிள்ளைகளாய் நாங்கள் வாழ அழைக்கப்பட்டிருக்கிறோம். வாசிப்போம் 28:20 வாசிப்போம். நான் கட்டளையிட
நான் உங்களுக்கு கட்டளையிட்ட யாவையும் அவர்கள் கை கொள்ளும்படி அவர்களுக்கு உபதேசம் பண்ணுங்கள். இதோ உலகத்தின் முடிவு பரியந்த சகல நாட்களிலும் நான் உங்களுடனே கூட இருக்கிறேன் என்றார்.
இந்த இடத்துல நாங்கள் பார்க்கின்ற காரியம், இயேசு கிறிஸ்து அவர் கட்டளை கொடுக்கிறார், எல்லாரையும் சீஷராக்குங்கள் என்று சொல்லி. நிறைவாக வாசிப்போம்.
அறிந்திருக்கிறேன், உனக்கு கொஞ்சம் பலன் இருந்தும் நீ என் நாமத்தை மறுதலியாமல் என் வசனத்தை கை கொண்டபடியினாலே இதோ திறந்த வாசலை உனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன், அதை ஒருவனும் பூட்ட மாட்டான்.
வாசி. இந்த இடத்துல மேலே உள்ள வசனம் 7 சபைகள், அதில் சொல்லப்பட்டிருக்கிற காரியம் இயேசுவிடத்தில் தான் ஒருவரும் பூட்டக்கூடாதபடி திறக்கிறவர், ஒருவரும் திறக்கக்கூடாதது பூட்டுகிறவருமாயிருக்கிறவர் என்று சொல்லி அவர்கிட்ட தான் திறப்பு இருக்கு. அவருக்கு அதிகாரம் இருக்கு, யார்கிட்ட கொடுக்கிறது? அதான் உண்மை, அதான் உண்மை. அவருக்கு அந்த அதிகாரம் சீஷர்களுக்கு அது கொடுக்கப்பட்டிருக்கிறது. அவரவருடைய அழைப்பின்படி கொடுக்கப்பட்டிருக்கிறது. அவரவர்களுக்கு அந்த அழைப்பின்படி அந்த பரலோகத்தினுடைய பொக்கிஷசாலையை திறந்து சுகத்தை பெற்றுக் கொடுக்க வேண்டும், பிசாசிலிருந்து விடுதலையை பெற்றுக் கொடுக்க வேண்டும், சுவிசேஷம் அறிவிக்க வேண்டும், ஞானஸ்நானம் கொடுத்து சீஷராக்க வேண்டும். இந்த காரியங்களை எல்லாம் தேவனுடைய சீஷர்கள் செய்ய வேண்டும். ஆகவே எல்லாரும் எழுந்து நிற்போம். ஆண்டவருடைய சமூகத்திலே இதோ திறந்த வாசலை உனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன், அதை ஒருவனும் பூட்ட மாட்டான். ஆண்டவருடைய சமூகத்திலே எல்லாரும் ஆண்டவருடைய சமூகத்திலே ஒப்புக் கொடுங்க. இயேசு கிறிஸ்துடைய அதிகாரத்தை தவிர என் மேலே வேற எந்த அதிகாரமும் கிடையாது.
வந்து பாருங்கள்.
ஆசீர்வாதம் நிரம்பி வழிந்தோடும், நம் கண்ணீர் யாவையும் இயேசு துடைத்திடுவார்.
Come and see.
என்னுடைய தேவன் எழுந்தருள்வார்.
Jeh Mission Church, Mooshüslistrasse 32, 6032 Emmen, Luzern.
அல்லேலூயா அல்லேலூயா அவருக்கே மகிமை. அல்லேலூயா, அல்லேலூயா, அவருக்கே கனமும். அல்லேலூயா, அல்லேலூயா, அவருக்கே துதிகள். அல்லேலூயா, அல்லேலூயா, அவருக்கே புகழ்ச்சி.
என்னுடைய தேவன் எழுந்தருள்வார், எனக்காக யுத்தம் பண்ணுவார். என்னுடைய தேவன் எழுந்தருள்வார், எனக்காக யுத்தம் பண்ணுவார்.